திமுக கனவில் மண்ணை போட்ட டெல்லி, ஆடிப்போன அறிவாலயம், ஷாக் மேல் ஷாக். கடந்த இரண்டு தினத்திற்கு முன்னதாக புதிய பாஜக செயல் தலைவராக NitinNabin பொறுப்புக்கு வந்த பிறகு பாஜக தமிழக சட்டமன்ற தேர்தலில் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்த ஒடிசாவை சார்ந்த பைஜெயந்த் பாண்டாவை அஸ்ஸாம் மாநில தேர்தல் பொறுப்பாளராக அனுப்பியிருக்கிறது. பைஜெயந்த் பாண்டாவை திடீரென மாற்றிவிட்டு மகாராஷ்டிராவை சார்ந்த மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களை தமிழக சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளராக பாஜக தலைமை நியமித்து இருக்கிறது. இதுதான் திமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. பாஜகவின் வளர்ச்சி என்ன என்பதை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் மாநில தலைவர் annamalai வெளிப்படுத்தி காட்டினார். அதனை தொடர்ச்சியாகவே தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து வெற்றியை சந்திக்க பாஜக முடிவு செய்தது. கடந்த ஏப்ரல் மாதம் கூட்டணியை உறுதிப்படுத்தியது பாஜக தலைமை. அதைத் தொடர்ந்து டெல்லிக்கு பாஜக தலைவர் படையெடுத்து பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதி பட்டியல்கள் எல்லாம் டெல்லிக்கு கொடுத்து வந்தன. அதைத் தொடர்ந்து தேர்தல் பொறுப்பாளர்களும் மாற்றம் செய்துள்ளது டெல்லி தலைமை. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் பியூஷ் கோயல் அவர்களுக்கும் இடையே மிகச்சிறந்த நட்பு உள்ளது. அதனால் பியூஷ் கோயல் எடப்பாடியிடம் பேசி தமிழக பாஜகவுக்கு தேவையான தொகுதிகளை பெற்றுத் தருவார் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. பியூஷ் கோயல் இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் தமிழக தேர்தல் பொறுப்பாளராக இருந்துள்ளார் என்பது சற்று உறுத்தலாக உள்ளது. இருந்தாலும் பியூஷ் கோயல் ஒரு மிகச்சிறந்த அறிவாளி நிர்வாகி என்பதை அனைவரும் அறிவோம். இப்பொழுது பீகார் சட்டமன்ற தேர்தலில் பொறுப்பாளராக இருந்து பாஜகவுக்கு அமோக வெற்றி பெற்று தந்த மத்திய கல்வி அமைச்சர் DharmendraPradhan இரண்டாயிரத்து பதினெட்டு மத்திய பிரதேச தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று கர்நாடகா சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளராக இருந்து தோல்வியடைந்திருந்த பொழுதும் இப்பொழுது பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு அமோக வெற்றியை பெற்று தந்துள்ளார். அது மாதிரியே பியூஷ் கோயலும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு மிகச்சிறந்த வெற்றியை பெற்றுத் தருவார் என்று நம்பிக்கையுடன் டெல்லி தலைமை முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், DharmendraPradhan மாதிரியே பியூஷ் கோயலும் அமைதியானவர், கூட்டணிகளை கையாள்வதில் மிகச்சிறந்தவர் என்பதால் அதிமுகவுடன் பாஜக கூட்டணியை மிகவும் நெருக்கமாக்கி பாஜகவுக்கு அதிக தொகுதிகளை பெற்று பீகார் மாதிரி அதிக தொகுதிகளில் பாஜகவை வெற்றி பெற வைத்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மே மாதம் உருவாக்குவார் என்று கூறப்படுகிறது. திமுக என்னதான் நான்கு தேர்தல் வியூக நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டு பணிகளை செய்து வந்தாலும் கூட்டணி என்பது நிலையாக இல்லை என்பதும் தொகுதி பங்கீட்டில் பிரச்சனை நிலவுகிறது என்பதால் குழப்பம் நீடித்து வருகிறது. அதுபோல் பாஜகவின் ஒவ்வொரு நாள் செயல்பாடுகளும் அடுத்த மாதம் இறுதிக்குள் கூட்டணி முடிவுகள் உறுதியாகிவிடும் என்றும் பாஜக தலைவர்கள் தமிழக பயணம் மேற்கொள்வதால் திமுகவில் ஊழல் செயல்பாடுகளை பட்டியல் போட்டு பிரச்சாரம் செய்ய இருப்பதால் திமுக அதனை எண்ணி அதிர்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது.